சுக்லம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வவிக்னோபசாந்தயே. ஆதிமகரிஷி ஜோதிடம், ஜோதிடர் முருகன் பேசுகிறேன். இன்றைக்கு வீடு கட்டும் யோகம் யாருக்கு அப்படிங்கிற தலைப்பை பற்றி பார்ப்போம். அதாவது பொதுவாக வீடு அப்படின்னு சொன்னால் வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் ஜோதிடத்தில் எந்த பாவத்தை குறிக்கும்னு சொன்னால் நான்காம் இடம் இதை குறிக்கும். லக்னத்திலிருந்து நான்காம் இடம் இது வீடு, வண்டி, வாகனம் இதை பற்றி குறிக்கும். அதுக்கப்புறம் ஜோதிடத்தில் செவ்வாய், பூமிக்காரன் செவ்வாய் அது நல்லா இருக்கணும். பூமிக்காரன் செவ்வாய் நல்லா இருக்கணும், நல்லா ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கணும். அதே மாதிரி நாலாம் அதிபதி, நாலாம் இடத்து அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது மூல திரிகோணத்திலோ அல்லது நட்பு வீட்டிலோ அமர்ந்திருந்தால் நல்லாயிருக்கும், நல்லது. அப்புறம் நாலாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சம் பெறலாம், அல்லது ஒரு குருச்சுக்கிரன் அந்த வீட்டில் அமர்ந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா நாலாம் இடத்த இயற்கை சுபர் பார்வை பெறணும். அப்படி இல்லைன்னா நாலாம் இடத்துல லக்ன சுபர் அமர்ந்திருக்கலாம், பார்த்துருக்கலாம். இப்படி இருந்தாலும் வீடு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் நாலாம் இடத்துல ஒரு கிரகம் திக்பலம் பெற்றிருக்கலாம், திக்பலம் பெற்றிருக்கலாம். சுபர் பார்வை அல்லது சுபர் அமர்வு இந்த மாதிரி இருந்தாலும் நல்ல ஒரு வீடு கட்டுவாங்க. நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம். நாலாம் இடம் தான் சுகஸ்தானம். வீடு, அதாவது வீடு வந்து ஒரு ஆடம்பரமாக அழகான ஒரு வீடை கட்டணும்னு சொன்னால் அந்த நாலாம் இடம் வந்து சுபத்துவமாக இருக்கணும். அந்த நாலாம் அதிபதி நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னா, ஒரு ஜாதகம், ஒரு கடகலக்கணம், கடகலக்கணத்துக்கு நாலாம் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறுறார். நாலாம் அதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறுறார். அருமையான வீடு கட்டலாம், அருமையான வீடு கட்டியிருப்பாங்க, நல்ல ஆடம்பரமான அருமையான வீடு கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி நாலாம் இட கடகலக்கணத்திற்கு நாலாம் இடத்திற்கு ஒரு சுபருடைய பார்வை, அந்த சுக்கிரன் பத்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்தை பார்த்தாலும் அருமையான ஒரு வீடு கட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த நாலாம் இடத்தை இந்த நாலாம் இடத்திலே அமர்ந்தால், சுக்கிரன் கடகல கடந்து நாலாம் இடத்துல அமர்ந்தார் சொன்னால் திக்பலம் பெறுறார் நாலாம் இடத்துல, அவர்களுக்கும் வீடு கட்டு யோகம் அமையும். அதே போன்று நாலாம் இடத்துல லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கடக லக்கணத்துக்கு லக்னாதிபதி நாலாம் இடத்துல திக்பலம் பெற்றாரும் நல்ல அருமையான வீடு அமையும். இன்னொரு உதாரண ஜாதகம் சொன்னால், ஒரு மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்திற்கு பத்தாம் இடத்துல குரு ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்று தன்னுடைய ஏழாம் பார்வையில் கன்னியை பார்க்கிறார். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆட்சி பெற்று நாலாம் இடத்தை பார்க்குறாங்களா, இவங்களுக்கும் நல்ல ஒரு வீடு, அலங்காரமான வீடு கட்டும் யோகம் உண்டு. அதே போன்று இன்னொரு துலா லக்னம், துலா லக்னத்திற்கு நான்காம் இடத்தின் நான்காம் இடமான மகரத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். நீசமாக இருந்தாலும் அந்த வீட்டில் அவங்களுக்கு வீடு கட்டும் யோகம் கிடைக்கும். அதே மாதிரி அந்த நான்காம் இடத்தை குரு உச்சம் பெற்று பார்க்கிறார். அவங்களும் அருமையான ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்திற்கு நான்காம் இடத்த அதிபதியா அதிபதியான செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெறுறார். அவங்களும் நல்ல ஒரு அருமையான வீடு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஜாதகம் பார்த்த அனுபவம் பெற்றிருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த ஒரு அமைப்பை நான் சொல்கிறேன். இதே போன்று செவ்வாய் எந்த லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் பூமிக்காரகன், அவர் ஆட்சியாகவோ அல்ல உச்சமாகவோ அல்ல நட்பு நிலைமையிலையோ நல்லா வலிமையாக இருக்கணும். செவ்வாய் வலிமையாக இருந்தால் தான் பூமிக்காரன் வலிமையாக இருக்கணும். இருந்தால் அதுவும் நல்லாயிருக்கும். செவ் கடக லக்கணத்திற்கு செவ்வாய் பரிபூர்ண சுபர். அது நாலாம் இடத்துல இருந்தாலும் நல்ல ஒரு வீடு கட்டுவாங்க. அதே மாதிரி ஒரு மேச லக்கணம், மேச லக்கணத்திற்கு நாலாம் இடத்தை குரு பன்னிரெண்டில் அமர்ந்து ஆட்சி பெற்று நாலாம் இடத்தை பார்க்குறார். அவர்களும் நல்ல அருமையான வீடை கட்டுறாங்க. அதே மாதிரி மேசலக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதியான குரு வருகிறார். ஒன்பதாம் அதிபதியாக குரு வருகிறார். அவர் நாலாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். பாக்கியாதி உச்சம் பெறுறதுனால அவங்களும் ஒரு அருமையான வீடை கட்டுறாங்க. கட்டி நல்லபடியாக அதில் குடியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. நாலாம் இடம் நல்லா இருக்கணும். அதில் ஒரு ஆட்சி பெற்ற கிரகமோ அல்லது உச்சம் பெற்ற கிரகமோ அல்லது திக்பலம் பெற்ற கிரகமோ அல்லது சுபர் பார்வை, இயற்கை சுபரோ அல்லது லக்ன சுபரோ அமர்தலோ அல்லது பார்த்தலோ ஒரு சிறப்பு பலன்களை செய்யும். இது போன்று கிரக அமைப்புகள் நல்ல ஒரு வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நல்ல ஒரு வீடு கட்டுவாங்க, அருமையாக கட்டுவாங்க. அவர் அதாவது வீடு வந்து ஒரு கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு கட்டுதல் ஒரு கனவும்பாங்க. இந்த கிரம கிரக அமைப்புகள் இருந்தால் அது நிறைவேறும். வேறு அடுத்தால யாராவது ஜாதகம் பார்க்கணுன்னா என்னுடைய நண்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். Nine seven eight nine three zero five two six one இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சரி, அடுத்த ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். வணக்கம்.